இதுல இடி ஏன் இன்னைக்கு எந்த விதமான ஆதாரங்கள் எதுவுமே சப்மிட் பண்ணல சார்? ஏன்னா பிரஸ் ரிலீஸ்ல ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல்னு சொன்னாங்க. எப்படியெல்லாம் ஊழல் நடக்குதுன்னு டீடைல் கொடுத்துமே ஏன் இன்னைக்கு அந்த தொடர்பான ஆதாரங்களை கொடுக்கல?
அதாவது இவங்க ஆயிரம் கோடி ஊழல்ன்றதுல வந்து ஐம்பது லட்சம் ஊழல் வந்து கடையில் நடந்த ஊழல், ரைட்.
ஓகே சார்.
அதை வச்சு இவங்க ஜென்ரேட் பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட் டெண்டர் விட்டதில் ஊழல், பார் டெண்டர் விட்டதில் ஊழல், எக்ஸைஸ் முத்திரை இல்லாமல் சரக்குகளை விற்றது ஊழல் அப்படின்னு.
ம் கட்டாம வந்து
இது ப்ரூஃப் பண்ணோம்ல, எக்ஸைஸ் முத்திரை இல்லாமல் சரக்கு விற்றாங்க அப்படின்றது.
ம்
இதன் மூலமாக ஒரு காமன் ஃபண்டு வந்து ஜென்ரேட் ஆகுது.
ம்
அந்த காமன் ஃபண்டு வந்து திமுகவுக்கு போகுது, திமுகவோட எலெக்ஷன் பர்பஸ்க்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசா விசாகன் கிட்டேருந்து விசாகனுடைய ஃபோன்லேருந்து சிலது கைப்பற்றிருக்காங்க. விசாகன் வந்து ஒரு சசிகலா ஆதரவு பெற்ற நபர். அவர் அவர் திண்டுக்கல் கலெக்டர் இருந்து தான் இங்கே வர்றாரு.
ம்
ஹவுசிங் போர்டில் இருக்கும்போதே வந்து யாரையும் மதிக்க மாட்டார், சசிகலா டீமோடு தான் இருப்பார். அந்த சசிகலா டீம் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபோனில் வச்சுப்பார். அது மாதிரி இப்போ இந்த டாஸ்மாக் எம்டியாக இருக்கும்போது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, பார் லைசன்சிங்கு, அந்த விஷயம் இந்த விஷயம் சம் சம்திங் வரும் வரும்ல, அது ரத்தீஷ் மூலமாக வந்திருக்கான்.
வச்சிருக்கலாம். ம் ஓகே.
அதெல்லாம் வந்து இவன் ஃபோன்லேயே வச்சுருக்கான் ஐஏஎஸ்.
ம்.
அதுதான் விசாரணை.